வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. கருவறையில் சுமந்தவளை காப்பகத்தில் தள்ளலாமோ? கவிதை. கருவறையில் சுமந்தவளை காப்பகத்தில் தள்ளலாமோ? அம்மா, உன் கருவறையில் நான் உயிர் பெற்றேன், உன் உயிர் மூச்சில் நான் உயிர் வாழ்ந்தேன். 10 மாதம் என்னை சுமந்து பெற்றெடுத்தாய். பகலிரவாய் கண் விழித்து பக்குவமாய் என்னை வளர்த்தாய். கைகால் அடித்தேன் பின் உடம்பு பிரட்டினேன். தவழ்ந்தேன் பின் தத்தி நடந்தேன். தாலாட்டு பாடினாய் அம்மா. உன் குரல் தாகத்தில் நீரருவியானது. அம்மா என்ற முதல் வார்த்தை நான் உச்சரித்த போது நீ ஆனந்தம் அடைந்தாய். உலகத்தை காட்டி உள்ளங்கையில் தாங்கியவள் அம்மா. பசியில் அழுதபோது பாலூட்டி நெஞ்சோடு அணைத்தவள் அம்மா. முதிர்ந்த பின் அவளை முடக்கி வைக்கலாமோ? கருவறையில் சுமந்தவளை காப்பகத்தில் தள்ளலாமோ? அம்மா, உன் கருவறையில் நான் உயிர் பெற்றேன், உன் உயிர் மூச்சில் நான் உயிர் வாழ்ந்தேன். 10 மாதம் என்னை சுமந்து பெற்றெடுத்தாய். பகலிரவாய் கண் விழித்து பக்குவமாய் என்னை வளர்த்தாய். கைகால் அடித்தேன் பின் உடம்பு புரட்டினேன். தவழ்ந்தேன் பின் தத்தி நடந்தேன். தாலாட்டும் அம்மாவின் குரல் தாகத்தின் நீரருவியானது. அம்மா என்ற முதல் வார்த்தை நான் உச்சரித்த போது ஆஹா, நீ எவ்வளவு ஆனந்தம் அடைந்தாய். உலகத்தை காட்டி உள்ளங்கையில் தாங்கியவள் என் அம்மா. பசியில் அழுதபோது பாலூட்டி நெஞ்சோடு அணைத்தவள் என் அம்மா. முதிர்ந்த பின் அவளை முடக்கி வைக்கலாமோ? கருவறையில் சுமந்தவளை காப்பகத்தில் தள்ளலாமோ? கருவறையில் சுமந்தவளை காப்பகத்தில் தள்ளலாமோ? நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இதை போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.